Hi friends, welcome to our YouTube channel Nursing Update. நம்ம சேனல்ல கொஞ்சம் ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரியும், நம்ம weekly once non nursing subject, that means aptitude ரீசனிங்கான videos போட்டுட்டு இருக்கோம். ஆல்ரெடி நீங்க எல்லாரும் ஜிப்மர், எய்ம்ஸ், ஆர்ஆர்பிக்கான ப்ரிப்பரேஷன்ல ரொம்ப சீரியஸா இருந்துட்டு இருப்பீங்க. ஸோ அதுல நமக்கு நான் நர்சிங்க்கான இம்பார்ட்டன்ஸும் நிறைய கொடுக்கணும் இல்லையா? அதனால நம்ம அந்த சப்ஜெக்டையும் வீக்லி ஒன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கும். இது வரைக்கும் படிக்காதவங்க கூட இனிமே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க நினைக்கிற அளவுக்கு ரொம்பலாம் கஷ்டமா இருக்காது, ஈஸியா தான் இருக்கும். ஸோ நம்ம கண்டிப்பா நான் நர்சிங்ல ஸ்கோர் பண்ண முடியும். நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் நம்ம இதுல கொண்டு வரோம். ஸோ இந்த கொஷினை கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் ஏஜ் ரிலேட்டடான சம்ஸ் வந்திருக்கு. Age topic one of the important topic அப்படிங்கறனால இந்த டைம் இந்த வீக் வந்து உங்களுக்கு வந்து ஏஜ் ரிலேட்டடான கொஷின்ஸ் கொஞ்சம் கொஷின்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஏஜ் கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் அந்த கொஷினை நீங்க தெளிவா படிச்சுக்கணும், ஓகேவா? அந்த மீனிங் புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி அப்ரோச் பண்றோம் அப்படிங்கறதுலதான் ஆன்சர் இருக்கு. ஸோ ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காம ஈஸியா எப்படி எல்லாம் போடலாம், ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி பெரிய பெரிய ஈக்குவேஷன் போட்டு சால்வ் பண்ணி அப்படிலாம் கூட போடலாம். ஆனா அப்படிலாம் வேணாம், நம்ம எப்படி ஈஸியா சால்வ் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு ஒரு two two or three questions இருக்குன்னு நினைக்கிறேன் ஏஜ் ரிலேட்டட்ல. ஸோ இதை பார்த்துட்டு நீங்க நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களேன், கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் ஆன்சர். இப்ப ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Two years ago A's age was six times of B's age. Six years after the ratio of the ages of A and B becomes ten is to three. What is the percentage? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏவோட age six times of B ஏஜ்ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, சிக்ஸ் இயர்ஸ் ஆஃப்டர் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் the ratio between the ages of A, ரேஷியோனா இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, டென் is three அந்த மாதிரி. அது ஏஜஸ் ஆஃப் ஏ அண்ட் பியோட ரேஷியோ என்ன சொல்றாங்க, டென் is த்ரீன்னு சொல்றாங்க. நம்மள என்ன கேட்டிருக்காங்க, what is age percentage அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எனக்கு இங்கிலீஷ் புரியாது, என்னால கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஆஹ் அந்த மைண்ட் செட்ல இருந்து ஃபர்ஸ்ட் வெளில வாங்க. ஒரு ஒரு லைனா திரும்ப திரும்ப படிச்சீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடான வேர்ட்ஸ் எல்லாம் நமக்கு கொடுக்க போறது இல்லை கண்டிப்பா இல்லையா? ரொம்ப சிம்பிளான வேர்ட்ஸ் தான் கொடுத்துருக்க போறாங்க. அதை வந்து நீங்க வந்து எனக்கு அந்த வேர்டுக்கான மீனிங்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. வேர்டுக்கான மீனிங்லாம் தெரியும், என்ன சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி தான் மேக்சிமம் இருக்கும். அதனால என்ன சொல்றேன் நானு, பொறுமையா கேப் விட்டு கேப் விட்டு படிச்சீங்கன்னா இங்கிலீஷ் புரியாதவங்களுக்கும் கண்டிப்பா கொஸ்டினை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, டூ இயர்ஸ் முன்னாடி அவங்களோட ஏஜ்க்கான இது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கான ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஏவோட பிரசன்ட் ஏஜ் கேட்டிருக்காங்க. சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்களோட ரேஷியோ கொடுத்துருக்கறனால நான் என்ன சொல்றேன், டூ இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்களோட இதையும் நான் ரேஷியோல கொண்டு வர ட்ரை பண்றேன். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் வந்து டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இதை நான் ரேஷியோல எழுதுறேன்னா எப்படி எழுதுவேன்னு பாத்துக்கோங்களேன். ஏவோட ஏஜ் என்ன சொல்றாங்க, six times of B's age. பியோட ஏஜை கம்பேர் பண்ணும்போது அது சிக்ஸ் டைம்ஸ், ஓகேவா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஓகேவா? அப்ப நான் அதை ரேஷியோல எப்படி எழுதுறேன் அப்படிங்கறத கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்களேன். டூ இயர்ஸ் எகோ, ஓகேவா? நான் சும்மா இப்படி எழுதியிருக்கேன். டூ இயர்ஸ் எகோ நான் இங்க வந்து ரேஷியோல ஏவோட பி கொடுத்துருக்கனால நான் இங்கே ரேஷியோல சொல்றேன். இப்போ ஏவோட பியோட ஏஜ் ஒரு மடங்குனா ஏவோட ஏஜ் ஆறு மடங்கு இருக்கும். ஏன்னா six times of B's age, பியோட ஏஜை விட ஆறு மடங்கு ஏவோட ஏஜ் அதிகம்னு சொல்றாங்க. ஓகேவா? நீங்க இப்படி எடுத்துக்கிட்டாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா A equal to six B அப்படின்னு வரும். அப்புறம் அப்படிதானே வரும். ஏவோட ஏஜ் சிக்ஸ் டைம்ஸ் ஆஃப் பியோட ஏஜ்னா A equal to six B அப்படின்னு வரப்போகுது. அப்ப நான் எனக்கு ரேஷியோ வேணும் அப்படின்னா ஏ பை பின்னு கொண்டு வரணும். பி இந்த சைட் கொண்டு வந்தீங்கன்னா இப்படி இருக்கும், சிக்ஸ் கீழே ஒண்ணும் இல்லைன்னா ஒன் இருக்கிறதா அர்த்தம். சிக்ஸ் பை ஒன் தான் சிக்ஸ் is to one. எனக்கு இப்படிதான் புரியும் அப்படின்னாலும் அப்படின்னு ஓகே, எனக்கு இப்படி புரியுதுனாலும் ஓகே. ஏதோ ஒண்ணு கண்டிப்பா நீங்க புரிஞ்சுதான் ஆகணும். டூ இயர்ஸ் எகோ ஆஹ் பியோட ஏஜ் ஆறு மடங்கு ஏவோட ஏஜ்னு சொல்றாங்க. அப்ப பியோட ஏஜ் ஒரு மடங்கா இருந்துச்சுன்னா, ஒன்னா இருந்துச்சுன்னா ஏவோட ஏஜ் ஆறா இருக்கும். ரேஷியோ பொறுத்த வரைக்கும் லீஸ்ட் வேல்யூ தான். அதனால நான் இப்படி கொடுத்துருக்கேன். அதே எனக்கு அந்த மாதிரி எழுதுறது புரியல அப்படின்னா ஏவோட ஏஜ் என்னன்னு சொல்றாங்க, பியோட ஏஜுக்கு ஆறு மடங்குன்றாங்க. அப்ப சிக்ஸ் பின்னு அர்த்தம். ஏ ஈக்குவல் டு சிக்ஸ் பின்னு அர்த்தம். அப்ப A by B, A by B தானே ரேஷியோ. ஏ பை பினாலும் ஏ is to பினாலும் same தான். ஓகேவா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏ பை பி தானே நமக்கு வேணும். அதனால பி நான் இந்த சைட் கொண்டு வந்துட்டு சிக்ஸ் அங்கேயே இருக்கு, கீழே ஒண்ணும் இல்லைன்னா ஒன் இருக்கிறதா இருக்கும். அதான் சிக்ஸ் பை ஒன். சிக்ஸ் பை ஒன்னா சிக்ஸ் is to ஒன்னு, அதுதான் இங்க எழுதியிருக்கேன். ஓகேவா? இது டூ இயர்ஸ் எகோவான ரேஷியோ. இதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, six years after, six years after அதோட ரேஷியோ எப்படி இருக்கு அப்படின்னா டென் is to த்ரீயா இருக்கு. ஓகேவா? டென் is to த்ரீயா இருக்கு. இப்போ ஏவோட பிரசன்ட் ஏஜ் கேக்குறாங்க. நான் என்ன பண்ண போறேன், டூ இயர்ஸ் எகோக்கு சிக்ஸ் எக்ஸ் ஒன் எக்ஸ் ரேஷியோனா எப்பயுமே எக்ஸ்ல போட்டுப்போமா? அப்போ சிக்ஸ் எக்ஸ் இது வந்து என்னது, டூ இயர்ஸ் எகோ அதோட ஏஜ். இப்போ பிரசன்டேஜ் ஒண்ணு இருக்குப்பா. டூ இயர்ஸ் எகோ அவங்களோட ஏஜ் கொடுத்துருக்காங்க, சிக்ஸ் இயர்ஸ் ஆஃப்டர் அவங்களோட ஏஜ் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்க இருந்து நம்ம இங்க வரணும்னா டூ பிளஸ் சிக்ஸ் எயிட் போடணும். அப்ப சிக்ஸ் எக்ஸ் பிளஸ் எயிட் ரேஷியோனா டிவைடட் பை போட்டுக்கலாமா? அப்போ one x plus eight. Eight years அப்புறம் அவங்களோட ரேஷியோ எப்படி மாறுது? டென் பை த்ரீன்னு மாறுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த ஸ்டெப்பு. எனக்கு புரியல அப்படிங்கிறவங்க கொஞ்சம், எனக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலான கொஸ்டின் தான், ஓகேவா? அதனால கொஞ்சம் இன்னொரு டைம் கூட நம்ம வீடியோ எடுத்துட்டு நீங்க பார்த்துட்டு இந்த ஸ்டெப் வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் போங்க, ஓகேவா? ஏதாவது புரியலன்னா எங்கள் கமெண்ட்ல பண்ணுங்க. ஏன்னா கொஞ்சம் இது கொஞ்சம் டஃப்பான சம் மாதிரி இருக்கிறனால நான் சொல்றேன். புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு ஓகே, நோ ப்ராப்ளம். இந்த ஸ்டெப் எழுதிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் easy. Six x plus eight, இந்த த்ரீ இந்த சைடு வரும் மல்டிப்ளிகேஷன்ல, into three equal to ten into one x plus eight. Multiply பண்ணீங்கன்னா three into six eighteen x plus three eights twenty four equal to உள்ள கொடுத்து மல்டிப்ளை பண்ணும்போது ten x plus eighty. X எல்லாம் ஒரு சைடு வச்சுட்டு வேல்யூஸ் எல்லாம் கொண்டு அந்த சைடு போறேன். எயிட்டீன் எக்ஸ் இங்க இருக்கிற டென் எக்ஸ் லெஃப்ட் சைடு வந்துச்சுன்னா minus ten x equal to eighty. இங்க இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் அந்த சைடு வந்துச்சுன்னா minus twenty four. Eighteen x plus minus ten x eight x is equal to eighty minus twenty four என்ன கிடைக்கும்? Fifty six. அப்போ x is equal to fifty six by எயிட்னு கிடைக்கும். Seven eight are fifty six. அப்போ x is equal to seven. எக்ஸுங்கிறத நான் எங்க வச்சிருக்கேன்? டூ இயர்ஸ் எகோ அவங்களோட ஏஜ் ஆன சிக்ஸ் is to ஒன்னு. அப்போ இங்க எக்ஸுக்கு பதில் நான் சாரி எக்ஸுக்கு பதில் எயிட் செவன் சப்ஸ்டியூட் பண்ணனா six seven are forty two, one into seven seven. இது ஏவோட ஏஜ், இது பியோட ஏஜ். இது என்னது? டூ இயர்ஸ் எகோ. இப்போ வந்து ஏவோட பிரசன்ட் ஏஜ் கேக்குறாங்க. இப்பனா என்ன பண்ணணும்? பிளஸ் டூ பண்ணணும். ஏவோட பிரசன்ட் ஏஜ் என்ன வரப்போகுது? Forty two plus two forty four is our answer. ஓகேவா? புரியாதவங்க திரும்ப கூட சேனலை பாஸ் பண்ணிட்டு ப்ரீவியஸ் இது போயிட்டு வாங்க, கண்டிப்பா புரியும். புரியல அப்படின்னாலும் எங்ககிட்ட கேளுங்க, நாங்க கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அந்த செஷனோட லாஸ்ட்ல நம்பர் கொடுப்போம், நம்மளோட இன்ஸ்டிடியூட் நம்பர். கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணி எனக்கு இந்த சம் புரியல அப்படின்னு கேட்டாலும் நாங்க கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? ஓகே, எகெயின் ஒரு ஏஜ் சம். ஓகேவா? கொஸ்டினை படிங்க. Three years back average age of A and B was thirty two. Today average age of A, B and C is thirty. What is the age of C? என்ன சொல்லியிருக்காங்க? த்ரீ இயர்ஸ் பேக், மூணு வருஷத்துக்கு முன்னாடி average age of A and B thirty டூன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஆவரேஜ்னா நான் போன வீடியோஸ்லயே ஆவரேஜ் பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஆவரேஜ்னா எனக்கு என்னன்னே தெரியாது இருக்கிறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? The average age of இந்த டுடே the average age, இப்போ உள்ள ஆவரேஜ் ஏஜ் பத்தியும் கொடுத்துட்டாங்க. இப்ப நம்மள்ட்ட கேட்டிருக்கிறது சியோட ஆவரேஜ் ஏஜ். இப்ப வாங்க, ஏவோட ஏஜ் ஏன்னு வச்சிருக்கேன், பியோட ஏஜ் பின்னு வச்சிருக்கேன், சியோட ஏஜ் சின்னு வச்சிருக்கேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, த்ரீ இயர்ஸ் பேக் பத்தி பேசுறாங்க, ஏவோட பியும் பத்தி. அப்ப த்ரீ இயர்ஸ் பேக் ஏ எப்படி இருக்கும்? ஏ மைனஸ் த்ரீயா இருக்கும், பி வந்து பி மைனஸ் த்ரீயா இருக்கும். இப்ப வந்து ஏவோட ஏஜ் ஏவா இருந்துச்சுன்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வயசு கம்மியா இருக்கும். அதான் ஏ மைனஸ் த்ரீ, பினா பி மைனஸ் த்ரீன்னு போட்டிருக்கேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, average age was thirty two. ஆவரேஜ்னா என்ன பண்ணணும், ரெண்டு நம்பரை ஆட் பண்ணிட்டு divided by two equal to thirty two. இப்படிதானே ஆவரேஜ் எழுதணும். நான் லாஸ்ட் கிளாஸ்ல சொல்லியிருப்பேன். ஸோ புரியாதவங்க அதை கூட பார்த்துட்டு வாங்க. ஓகேவா? இப்ப நான் வந்து நம்பர்ஸை மட்டும் போடுறேன். A plus B minus three minus three minus six ஆகும். ஈக்குவல் டு கீழே இருக்கிற டூ ரைட் சைட் போகும்போது, that means டிவைட்ல இருக்கிற டூ ரைட் சைட் போகும்போது மல்டிப்ளைல போகும். Thirty two into two sixty four ஆகும். அப்போ எனக்கு வேரியபிள்ஸ் மட்டும் லெஃப்ட் சைடு வச்சுட்டு நம்பர்ஸ் எல்லாம் ரைட் சைட் கொண்டு போனோம்னா sixty four plus six seventy ஆகும். இது ஒரு ஈக்குவேஷன் வச்சுக்கோங்க. A plus B equal to seventy. ஓகேவா? அடுத்தது the average age of A B C today. இப்போ உள்ள ஆவரேஜ் ஏஜ்னா ஏனா ஏ, பினா பி, சினா சியா. அப்போ A plus B plus C மூணு நம்பர் இருக்கிறதுனால divide by three equal to average என்னன்னு சொல்லியிருக்காங்க, தேர்ட்டின்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி ஏக்கும் பிக்கும் நம்ம A plus B equal to seventeen கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ ஏ பிளஸ் பி இந்த இடத்துல நான் செவன்டீன் சப்ஸ்டியூட் பண்றேன். Seventy plus C divided by three equal to thirty. Seventy plus C கீழே டிவைடட் பை த்ரீ வந்து ரைட் சைட் போகும்போது மல்டிப்ளைல போகும், ஈக்குவல் டு நைன்டி. நம்ம கிட்ட கேட்டிருக்கிறது ஏஜ் ஆஃப் சி மட்டும் தான். நான் சியை மட்டும் லெஃப்ட் சைடு வச்சுட்டு நம்பர்ஸ் எல்லாம் ரைட் சைடு கொண்டு போறேன். நைன்டி மைனஸ் செவன்டீன் வரும். ஸோ சியோட ஏஜ் டுவெண்ட்டி. புரிஞ்சுதா? ரொம்ப ஈஸியான சம்மா இருக்கும். ஜஸ்ட் ஆவரேஜ்னா என்ன பண்ணணும் அப்படிங்கறத மட்டும் பார்த்துக்கோங்க. Three years back average age of ஏபின்னு கொடுத்துருக்கனால A minus three B minus த்ரீன்னு சொல்லிட்டு ஆவரேஜ்னா ரெண்டு நம்பரோட ஆவரேஜ்னா ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணி டூவால டிவைட் பண்ணா ஆவரேஜ் வரும். அவங்க தேர்ட்டி டூன்னு கொடுத்துருக்கனால A minus three plus B minus three divide by two equal to thirty two. அடுத்தது வேல்யூஸ் எல்லாம் ரைட் சைட் கொண்டு போயிட்டு வேரியபிள்ஸ் மட்டும் வச்சிருந்தோம்னா A plus B equal to seventeen கிடைக்குது. அடுத்தது today average age of ஏபிசின்னு சொல்லியிருக்கனால A plus B plus C divided by three equal to thirteen கொடுத்துருக்கேன். ஏ பிளஸ் பி ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் seventeen. Seventy plus C divided by three equal to thirty. Seventy plus C divided by இருக்கிற த்ரீ வந்து ரைட் சைட் போகும்போது இன்ட்டு த்ரீ அப் மாறுது. தேர்ட்டி இன்ட்டு த்ரீ நைன்டீன் வரும். ஸோ நமக்கு சி மட்டும் தான் வேணும். சியை மட்டும் லெஃப்ட் சைட் வச்சுட்டு வேல்யூஸ் எல்லாம் ரைட் சைட் கொண்டு போனோம்னா ஆன்சர் டுவெண்ட்டின்னு கிடைக்குது. புரிஞ்சுதா? ஓகே, நெக்ஸ்ட் சம் போலாம். Okay, the number of oranges in three basket are in the ratio. ஒரு நிமிஷம்.
Okay, the number of oranges in three basket are in the ratio three is to four is to five. ஓகேவா? Number of oranges in three basketனா ஒரு ஒரு பாஸ்கெட்லயும் ஒரு ஒரு ரேஷியோல ஆரஞ்சஸ் இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாஸ்கெட்ல த்ரீ ரேஷியோ, செகண்ட் பாஸ்கெட்ல ஃபோர், தேர்ட் பாஸ்கெட்ல ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ரேஷியோல இருக்கு. In which ratio the number of oranges in first two basket must be increased so that the ratio new ratio becomes uh, five is to four is to three. ஓகேவா? In which the in which ratio the number of oranges first என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் டூ பாஸ்கெட்ல மட்டும் ஏதோ இன்க்ரீஸ் பண்றோம், அப்படி இன்க்ரீஸ் பண்ணா அதோட ratio five is to four is to த்ரீயா மாறுது அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நம்ம இன்க்ரீஸ் பண்ற அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு கேக்குறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ரேஷியோ அப்படின்னாலே எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். இப்ப த்ரீனா த்ரீ எக்ஸ், ஃபோர்னா ஃபோர் எக்ஸ், ஃபைவ்னா ஃபைவ் எக்ஸ். ஓகேவா? இது வந்து ஃபர்ஸ்ட் பாஸ்கெட், இது செகண்ட் பாஸ்கெட், இது தேர்ட் பாஸ்கெட்ல இவ்வளவு அமௌண்ட் இருக்கு. ஒரு ஒரு பாஸ்கெட்லயும் இவ்வளவு இருக்கு. ஓகேவா? நம்ம என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் டூ பாஸ்கெட்ல தானே மாத்த போறோம். அப்ப ஃபர்ஸ்ட் பாஸ்கெட்ல ஃபர்ஸ்ட் பாஸ்கெட்ல மட்டும் ஓகே நெக்ஸ்ட் சம் பாருங்க. Three numbers are in the ratio four is to five is to six and their average is twenty-five. Find the largest number. ஓகேவா? ஆவரேஜ் கான்செப்ட்ல இருந்து வந்திருக்கு. இதுவுமே ஈஸி தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பாருங்க. த்ரீ நம்பர்ஸ் வந்து ஒரு மூணு நம்பர், அதோட ratio four is to five is to six கொடுத்துருக்காங்க. அதோட ஆவரேஜும் கொடுத்துட்டாங்க. லார்ஜஸ்ட் நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? நம்ம என்ன பண்ணணும், ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ரேஷியோனால எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். இப்போ நான் என்ன பண்றேன், ஃபோர் எக்ஸ், ஃபோர் வந்து ஃபோர் எக்ஸ், ஃபைவ் வந்து ஃபைவ் எக்ஸ், சிக்ஸ் வந்து சிக்ஸ் எக்ஸ். இந்த மூ இதான் மூணு நம்பர். ஓகேவா? இந்த மூணு நம்பரோட ஆவரேஜ் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லியிருக்காங்க. மூணு நம்பரோட ஆவரேஜ்னா என்ன பண்ணணும், மூணு நம்பரையும் ஆட் பண்ணிட்டு மூணு நம்பர் இருக்கனால கீழே divided by three equal to அவங்களே ஆவரேஜ் கொடுத்துருக்காங்க டுவெண்ட்டி ஃபைவ்னு. ஓகேவா? இப்போ இந்த எக்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுங்க. Four x plus five x nine x nine x plus six x fifteen x equal to twenty five. கீழே இருக்கிற டிவைடட் பைல இருக்கிற த்ரீ வந்து இங்க வந்துச்சுன்னா மல்டிப்ளைல வரும். டுவெண்ட்டி ஃபைவ் இன்ட்டு த்ரீன்னு வரும், செவன்டி ஃபைவ் வரும். அப்ப எனக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும். X is equal to seventy five by fifteen. இதை கேன்சல் பண்ணா three five are fifteen, one five is five, five five are twenty five, one three is three, five three are fifteen. So எக்ஸோட வேல்யூ ஃபைவ்னு கிடைக்குது. ஸோ நான் ஒரு ஒரு வேல்யூ ஒரு மூணு நம்பர் வந்து four x five x six எக்ஸ்ன்னு சொன்னா ஒரு ஒரு இதுலையுமே நான் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணா இப்போ ஃபோர் எக்ஸ் அப்படின்னா ஃபர்ஸ்டோட வேல்யூ டுவெண்ட்டி, செகண்டோட வேல்யூ டுவெண்ட்டி ஃபைவ், தேர்டோட வேல்யூ தேர்ட்டி. அப்ப லார்ஜஸ்ட் நம்பர் என்ன, தேர்ட்டி. ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்க நம்மள்ட்ட, லார்ஜஸ்ட் நம்பர், ஆன்சர் தேர்ட்டி. புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் சம் போலாமா?
Next letters and number சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சீரீஸ் கொடுத்துட்டு அதுக்கான ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பாருங்களேன், study the following digit letter symbol sequence carefully and answer the questions given below. Digit number symbol அப்படின்னா எல்லாமே இருக்கும். டிஜிட் லெட்டர், டிஜிட்னா ஒன் டூ த்ரீ, லெட்டர்னா ஏபிசிடி, சிம்பிள்னா சிம்பிள்ஸ் இருக்கும். எல்லாமே இருக்கிற சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இத இந்த சீரீஸ இந்த சீக்வன்ஸை வச்சுட்டு கீழே இருக்கிற கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, how many symbols are there are there. இப்ப ஃபர்ஸ்ட் how மெனின்னு கேக்குறாங்க இல்லையா, இத பத்தி மட்டும்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். How many such சிம்பிள்ஸ்னா சிம்பிள்ஸை வச்சு மட்டும்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுக்கு என்ன ரூல்ஸ் கொடுத்திருப்பாங்கன்னு பின்னாடி இருக்கும். Are there in the above sequence each of which is immediately preceded by a consonant. அப்படின்னா சிம்பிள்ஸ்க்கு முன்னாடி கான்சனன்ட், precededனா முன்னாடி. ஓகேவா, நம்ம சிம்பிள்ஸை தான் கவுண்ட் பண்ண போறோம். அதுக்கு என்ன கண்டிஷன் கொடுத்திருக்காங்கன்னா சிம்பிள்ஸ்க்கு முன்னாடி கான்சனன்ட் வரணும். கான்சனன்ட் அப்படின்னா ஏ ஏஇ ஐஓயு தவிர பாக்கி எல்லாமே கான்சனன்ட் தான். சரியா, ஏஐஓ தவிர பாக்கி எல்லாமே வர்றது கான்சனன்ட். அப்ப சிம்பிள்ஸ்க்கு முன்னாடி கான்சனன்ட் வரணும் and immediately followed by a number, பின்னாடி நம்பர் வரணும். இந்த ரூலை ஃபாலோ பண்ற மாதிரி எத்தனை சிம்பிள் இருக்கு, அதான் how many symbol. How many சிம்பிள்னு கேட்டுட்டு பின்னாடி ரூல்ஸ் கொடுப்பாங்க. அந்த ரூல்ஸை நம்ம இப்ப ஃபாலோ பண்ண போறோம். ஒரு ஒரு சிம்பிளா பாருங்க. இப்ப ஃபர்ஸ்ட் சிம்பிள், இந்த சிம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னாடி கான்சனன்ட் இருக்கு, ஓகே, பின்னாடி நம்பர் இல்ல, சோ இந்த சிம்பிள் கிடையாது. அடுத்தது இங்க வந்தீங்கன்னா இந்த சிம்பிள் பாத்தீங்கன்னா முன்னாடி நம்பர் இருக்கு, சோ இந்த சிம்பிள் கிடையாது. அடுத்தது வேற எங்க இருக்கு சிம்பிள், இங்க அட் இருக்கா, இதுக்கு முன்னாடி கான்சனன்ட் இருக்கு, எஸ், பின்னாடி நம்பர் இருக்கு, சோ நான் இந்த சிம்பிளை கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்தது வேற எங்க சிம்பிள் இருக்குன்னு பாப்பீங்க, இங்க இருக்கு சிம்பிள், முன்னாடி நம்பர் இருக்கு, சோ இந்த சிம்பிள் கிடையாது. அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா முன்னாடி நம்பர் இருக்கு, இந்த சிம்பிள் சாரி கான்சனன்ட் இருக்கு, பின்னாடி நம்பர் இல்ல, சோ இந்த சிம்பிளை கேன்சல் பண்ணிடுவேன். அடுத்தது இங்க ஒரு சிம்பிள் இருக்கு, முன்னாடி ஆஹ் நம் கான்சனன்ட் இருக்கு, பின்னாடி நம்பர் இருக்கு, சோ நான் இந்த சிம்பிளையும் எடுத்துப்பேன். அப்ப இதோட ஆன்சர் டூ. ஓகேவா, அவங்க கொடுத்திருப்பாங்க, அதுக்கு ஏத்த ஆஹ் கண்டிஷனும் கொடுத்திருப்பாங்க, அதை வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா, ஈஸியா தான் இருக்கும். எப்படி கொஸ்டின்ஸ் கேட்டாலும் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். திரும்ப பாருங்க, அதே சீக்வன்ஸ் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. If all the numbers are dropped in the given series, all the numbers are dropped in the given seriesனா என்ன மீனிங், இருக்கிற சீரீஸ்ல நம்பர் எல்லாத்தையும் எடுத்துடுறோம். ஓகேவா, then which element will be the sixth position from the right. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃப்ரம் the லெஃப்ட்னா இந்த சைடு, ஃப்ரம் the ரைட்னா இந்த சைடு. என்ன சொல்றாங்க, நம்பர்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் ரைட் சைட்ல இருந்து சிக்ஸ்த் பொசிஷன்ல என்ன இருக்கும்னு கேக்குறாங்க. நான் நம்பர்ஸ் எல்லாத்தையும் அடிச்சிடுறேன். ஓகே, ஒன் அடிச்சாச்சு, இங்க ஃபைவ் அடிச்சாச்சு, ஃபோர் அடிச்சாச்சு, செவன் அடிச்சாச்சு, சிக்ஸ் அடிச்சாச்சு, டூ அடிச்சாச்சு, எயிட் அடிச்சாச்சு. ஓகேவா, அப்போ ரைட் சைட்ல இருந்து சிக்ஸ்த் பொசிஷன்ல இப்போ என்ன இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. இது first position, second, third, fourth, fifth, sixth. அப்ப சிக்ஸ்த் பொசிஷன்ல நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது, எல். நம்மளோட ஆன்சர் என்ன, எல்.
ஓகேவா? இப்படிதான் இருக்கும். சீக்வன்ஸ் எப்படி வேணாலும் கொடுத்துருப்பாங்க. அந்த சீக்வன்ஸ்க்கு ஏத்த மாதிரி கீழே கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? போன செஷன் நிறைய ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு, கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெஸ்பான்ஸ் கிடைச்சிச்சு. ஸோ அதனாலதான் கண்டினியூ பண்றோம். இந்த செஷனும் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறோம். அது இல்லாம நம்ம இன்ஸ்டியூட் இருக்கு, வெண்பா கோச்சிங் இன்ஸ்டியூட் அப்படின்னு நம்ம பாண்டிச்சேரியில நம்ம கிட்ட ஒரு இன்ஸ்டியூட் இருக்கு. அந்த இன்ஸ்டியூட்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டு தியரி கிளாஸஸ் மட்டும் வேணும்னா தியரி கிளாஸஸ் ஃபுல்லா அட்டன் பண்ணலாம். நான் NURSING சப்ஜெக்ட்க்கு மட்டும் தனியா ஒரு பேட்ச் இருக்கு. ஒன்லி நான் NURSING வீடியோஸ் மட்டும் கொடுக்குவோம். அதுக்கான பேட்சஸும் இருக்கு, அதுக்குமே பண்ணலாம். அடுத்தது test series, JIPMER model exams thirty plus conduct பண்ணுவோம். சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட், எல்லா சப்ஜெக்ட் வைஸும் NURSING, நான் NURSING எல்லா சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட்டும் இருக்கும். Plus that means JIPMER model exams, JIPMER model exams thirty plus conduct பண்றோம். எல்லாத்துக்குமே சேர்த்து ஃபீஸ் தௌசண்ட் ருபீஸ் தான். ஸோ நம் நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண போறீங்க, ஒரு ஒரு அந்த எக்ஸாம் மெயின் எக்ஸாம் அட்டன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு minimum ten to twenty exams ஆவது அட்டன் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். எப்படி பேட்டர்ன் எப்படி இருக்கும், எப்படி கொஸ்டின் இருக்க போகுது, நம்ம எப்படி எக்ஸாம் அட்டன் பண்ண போறோங்கிற நிறைய கான்ஃபிடென்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒன்லி தௌசண்ட் ருபீஸ் தான் நம்ம கிட்ட. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. Number seven four one eight five eight one double four three. ஓகேவா? கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you all.